நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
திமுக சார், உத்தரப்பிரதேச மாநிலத்துல வந்து யாதவ குலத்தை சேர்ந்தவர்கள் ஒரு கீத உபதேசம் கொடுக்கும் போது இத நீங்க செய்யக்கூடாது, இத பிராமணர்கள் தான் செய்யணும்னு சொல்லி அவங்கள தாக்கியதாக செய்திகளானது வெளியாகிருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்னுடைய பார்வை என்பதை விட உண்மையான மனித நேயம் உள்ளவர்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? அவரவர்களுடைய விருப்பப்படி அவரவர்கள் கடவுளை கும்பிடுகிறார்கள், வழிபடுகிறார்கள், அவரவர்கள் விருப்பம். கடவுள் என்பது எல்லாவற்றையும் எப்படி படைக்குது, எப்படி போச்சு, எப்படி வந்தது அப்படின்றதெல்லாம் பிராமணர்களுடைய திட்டமிட்ட பல செயல்பாடுகள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா அந்த பகவத்கீதை என்பதற்கு அதை வந்து பைத்தியக்காரனின் உளறல் என்று விமர்சனம் செய்த தலைவர்கள் உண்டு, நமக்கு தெரியும். அது அது பக்தர்களுடைய இதுன்னு சொல்லிட்டு அதை நம்ம கண்டுக்காம போறோம். ஆனால் அந்த பகவத்கீதையை இவர்கள் எங்க தெரியுமில்ல, உத்தரப்பிரதேசத்துல எட்டாவா டவுன், எட்டாவான்னு ஒரு டவுன், அந்த நகரத்துல பகவத்கீதை பிரசங்கம் பண்றாங்க ரெண்டு பேர் ஸ்டேஜ்ல. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல நாம இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும். 15 வருடங்களாக பகவத்கீதை போன்ற இந்த பக்தி இலக்கியங்களை குறித்தே பிரச்சாரம் பண்றது, பிரசங்கம் பண்றதுதான் அவன் தொழில். அந்த ரெண்டு பேர் அவங்க தொழிலுக்கு 15 வருஷமா சுத்தி சுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் திடீர்னு ரெண்டு பேர், ஒருவேளை அவங்க உத்தரப்பிரதேசத்தினுடைய அண்ணாமலையோ உத்தரப்பிரதேசனுடைய RSS ரவியோ யாரோ நமக்கு தெரியாது. யூபியில இருக்கக்கூடிய ஒருவேளை தமிழிசை போன்றவர்கள் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. அவங்க திடீர்னு போய் நீ யாரு, எதுக்காக படிச்ச, உன்னை பகவத்கீதை நான் செய்யறேன், ஏன் பிரசங்கம் பண்றேன், நான் என்ன நல்லது தானே செய்யறேன், நீ அதை செய்யலாம் என்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கேஸ்டை கேட்டு நீ எல்லாம் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க தெரியுங்களா? கொடூரம், மொட்டை அடித்து தலையில் சிறுநீர் கழித்திருக்கிறார். அந்த ரெண்டு பேருக்கும் மொட்டை அடிச்சு சிறுநீர் கழிச்சு. பகவத்கீதை படிச்சா இதாண்டா, பகவத்கீதையை நாங்க தான் படிக்கணும், நீங்களாம் படிக்க கூடாது, தெரியும்ல. இன்னும் கூட கேட்டீங்கன்னா நாங்கள் இந்து மதத்தினுடைய மிகப்பெரிய அந்த தர்ம மனு மீதி அதுக்கு இதெல்லாம் இருக்க ஸ்லோகங்கள்லாம் சொல்லும்போது நீங்க கேட்டீங்கன்னா கூட, நீங்க படிச்சீங்கன்னா கூட உங்க காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்னு எழுதியிருக்கு எங்களுடைய சட்டத்துல. அதனால நீ இதை படிக்க கூடாதுன்னு அவனை வந்து கொடூரம் படுத்துறாங்க, அநியாயம் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இதை நம்ம இங்க எடுத்து வைக்கிறோம்னா, நீங்க கேட்டதுனால சொல்றேன், இவர்களுடைய கதைப்படியே கதையில வரக்கூடிய கேரக்டர்ஸ், அந்த கேரக்டர்ல கிருஷ்ணன் கேரக்டர் வருது. அந்த கிருஷ்ணன் இவர்களுடைய பார்வையில யாதவ குலத்தை சேர்ந்தவர்னு அதுல எழுதியிருக்கான் இல்லையா? அப்போ யாதவர்கள் வந்து பகவத்கீதை படிக்க கூடாதுன்னு சொன்னவன் இப்ப கிருஷ்ணன் கேரக்டரை கிருஷ்ணனே வந்து யாதவர் என்று சொல்லப்பட்டதற்கு பிறகு இவனுக்கு என்ன செய்ய போறான்?
ஆமா.
அதுக்கு என்ன பதில் சொல்லுவானுங்க? அப்புறம் எப்படி தமிழ்நாட்டுல வந்து ஏன் ஓட்டு கேட்கிற? இங்க சமூக நீதி கொள்கை இருக்கிற இந்த மண்ணுல எதை வச்சுக்கிட்டு வந்து ஓட்டு கேட்கிற? அத அந்த கிருஷ்ணனை கும்பிடக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நீ அந்த ரெண்டு பேரை மட்டும் அவமானப்படுத்தல, யாதவர் குலத்தை சேர்ந்த அத்துணை பேரையுமே அவமானப்படுத்துகின்ற வேலையை RSS BJP group செய்து அதை முன்னேறிய வகுப்பார் பிராமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நம்ம வந்து எல்லா இடத்திலையும் எடுத்து இந்த நிகழ்வு, கதை இல்லை இந்த நிகழ்வு, ஏன்னா எல்லாத்திலையுமே ஓடிக்கிட்டு இருக்கு, நம்மளும் பார்த்தோம். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற bjp RSS உண்மையான முகம் இதை போல அப்பப்ப ஸ்கிரீன் விலகி தெரியும், இப்ப தெரிஞ்சிருக்கு.
சார், இப்போ bjp அரசியல் சாதிய ரீதியான பிளவுகள் அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. இப்ப கடவுளே வந்துட்டு யாதவ கம்யூனிட்டின்னு அவங்க வைக்கக்கூடிய புராணங்கள்லே இருந்தாலுமே அதை ஏத்துக்க மறுக்கிறாங்க. அதே மாதிரிதான் முருகருமே வந்து சாதி மறுப்பு திருமணத்தை வந்து பண்ண ஒரு கடவுளாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு முருகர் மாநாடு நடத்தி இருக்கிறாங்க. 1986ல பாத்தீங்கன்னா முருகருக்கும் கிருஷ்ணருக்கும் வட மாநிலத்துல பிரச்சனை இருந்திருக்கு. அந்த பிரச்சனைய பண்ணவங்க தான் இப்ப முருகர் மாநாடு தமிழகத்துல நடத்துறாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, RSS BJP பார்வையில நாம யார், நம்முடைய தமிழ் மொழி எங்க இருக்கு, தமிழ் கடவுள்கள், தமிழர்களுடைய வழக்கங்கள், தமிழர்களுடைய பாரம்பரியம் எல்லா கீழடியை கூட ஏன் வெளியில சொல்லக்கூடாதுன்றான். கீழடி அகழ்வாராய்ச்சியை கூட வெளியில அந்த அறிக்கையை வர்றதுக்கு எவ்வளவு தடை போடுறான். ஏன்னா உலகத்தின் முதல் நிலை நாகரிகமாக தமிழ் நாகரிகம் சொல்லப்படுறத அவன் விரும்பல. அதுதான் காவி, அதுதான் RSS. அதுக்காகத்தான் சொல்ல வரோம். இன்னைக்கு நீங்க சொல்லி இருக்கக்கூடிய இந்த நிலைகள்ல முருக மாநாடுன்னு சொன்னா நாம கூட கேட்டோம், இப்போ முருக மாநாடு நடத்துற, ஏன் முருகனுக்கு ஒரு கோயில உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்லயும் கட்டினா வேணான்றாங்களா? ஏன் கட்ட மாட்டேன்ற? முருகனை ஏன் அங்க விட மாட்டேன்ற? அப்போ முருகனை நீ ஏத்துக்கல. முருகன் அவருடைய ஒய்ஃப் வந்து வள்ளி, அந்த வள்ளி வந்து மலை மக்களை சார்ந்தவர்கள், குறவர் இனத்தை சார்ந்தவர்கள்னு ஒரு கதைகள்ல இருக்கு. அப்போ முருகனை வந்து நீ எப்படி பார்த்த? அவரை வந்து முருகனை தள்ளி வைக்கிற, ஒதுக்கி வைக்கிற. அப்படி ஒதுக்கி வச்சுட்டு இப்ப என்ன முருக பாட்டு பாடுற? எதுக்கு முருகன் பாட்டு பாடுற? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திடலாம், முருக பக்தர்களை எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம்னு வர. ஆனா நீ இந்த மாநாடை நடத்தி உன்னை வெளிப்படையாக கேவலப்படுத்தி கொண்ட உடனே இப்ப உண்மையான முருக பக்தர்கள் அத்தனை பேரும் உன்னை அடிச்சு விரட்டுவாங்க. அந்த மாநாட்டு மேல உள்ள உக்காந்துக்கிட்டு இருக்க சகோதரிகள், தாய்மார்களை எல்லாம் ஏந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. ஏந்திரிச்சு கிளம்பும்போது வந்து கட்டாயப்படுத்தி உட்கார வச்சான். அப்ப நம்ம பெண்கள் ஏந்திரிச்சு சொன்னாங்க, நாங்க சாமி கும்பிட வந்தோம், இந்த அறுபடை வீடுகள்லாம் செட்டு எல்லாம் போட்டு நல்லா அழகா இருக்கு, அதெல்லாம் பார்க்க வந்தோம், பார்த்துட்டு நாங்க போறோம், நாங்க ஒண்ணும் இதெல்லாம் கேட்க வரல அப்படின்னு பாதி பேருக்கு மேல போயிட்டாங்க எழுந்திருச்சு. ஏன்னா இவர்கள் எல்லாவற்றையும் கட்டாயப்படுத்துவது, இந்தியை திணிப்பது போல இவர்களுடைய கருத்துக்களை நம் மீது திணிப்பது. இதை முருகனுடைய இன்னொன்னு கேளுங்க. ஒரு நீண்ட காலத்துக்கு முன்பு மராட்டியத்துல ஒரு பிரச்சனைகள் வரும்போது, இன பிரச்சனைகள், தமிழர் பிரச்சனை அது இதுன்னு வரும்பொழுது RSS, அப்ப சிவசேனா, RSS இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? எவனெவன் வீட்டில் முருகன் படம் தொங்குதோ அந்த படம் இருக்கிற இடம்லாம் தமிழன் வீடு, அதை அடி, முருகன் படத்தை பார்த்து அடையாளம் கண்டுக்க அப்படி என்று போய் தாக்குதல் நடத்தி காவல்துறையின் மூலமாக அன்றைக்கு நிறைய வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டன. இன்னைக்கும் அந்த மாதிரியான வேலைகளை தான் இப்பயும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்காகத்தான் நம்ம சொல்றோம். அதாவது
சரி, இப்ப தமிழர்களுடைய கடவுளா இருக்கிற காரணத்தினாலதான் முருகனை வந்து ஏற்க மறுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா தமிழர்களுக்கு கடவுள்கள் அப்படின்றதே என்னுடைய பார்வையில நாங்க தந்தை பெரியாரின் பார்வையில் பார்க்கிறவங்க.
ம்.
அது ஏற்றுக்கொள்கிறவர்கள் நாங்க வேணாம்னு சொல்லாது, அவரவர்களுக்கு விருப்பம். நீங்க நாங்க சொன்னது சரின்னு ஒத்துக்கிட்டா எங்க கூட வாங்க, இல்லைன்னா உங்களுடைய விருப்பப்படி வழிபா. அதே நேரத்தில் தமிழ் மொழி, தமிழர் என்ற குலம், நாமெல்லாம் தமிழர்கள், நமக்கென்று பண்பாடு, நாகரிகம், நாம் அனைவருக்கும் அனைத்தும் என்று வாழக்கூடியவர்கள். எல்லாரும் ஒன்னா இருக்கணும். ஒன்னா இருக்கிற இந்த நேரத்துல இந்த bjp போன்ற RSS போன்ற நபர்களால் மத ரீதியாகவும் சாதிய அடிப்படையிலும் பிரிக்கிறதுக்கு வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு தான் மாநாடுலாம் நடத்திட்டு இப்ப மறுபடியும் வந்து வேறு கதை உள்ளார நுழைஞ்சிருக்காங்க. அமித்ஷாவும் வருவாரு, அடுத்து யார் வர்றாங்களோ. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இன்னும் நாங்கள் முருக மாநாடு போல 6 நிகழ்ச்சி நடத்த போறோம், 6 நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதையும் சொல்லிட்டு யோகி ஏன் வரல? வரார் வரார் வரார், ஏன் வரல?
ம். ஏன் வரலன்னு நினைக்கிறீங்க சார்?
முருகனை வந்து யோகி எல்லாம் ஒத்துக்காத ஆளு. முருகன் ஒரு மாநாடா, அதுக்கு நாம் உத்தரப்பிரதேச சிஎம் யோகின்றவன் ஒரு பண்டாரம், ஒரு பரதேசி, ஒரு பக்கி.
ஓகே.
அந்த பக்கி பரதேசி நம்ம முருகனை ஒத்துக்காம அதுக்காக என்ன பண்ணுது, நாங்களாம் முருகன் மாட்டுக்கு வரலன்ட்டு வேற வேலைக்குன்னு எங்கேயோ போயிட்டா. கடைசியில் விசாரிச்சு பார்த்தா வேலையே கிடையாது. யூபியில அங்கே லக்னோவில் தான் இருந்திருக்காப்புல. எதுக்காக இதை சொல்றோம்னா, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது பல வடிவிலும் நமக்கு தெரியும்.
Okay sir. இப்போ அந்த முருகர் மாநாட்டுல 6 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டது. அதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறநிலைத்துறை கீழே கோயில்கள் வந்து செயல்படக்கூடாது, அது தனித்து செயல்பட ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
எதுக்காக அறநிலையத்துறை முதலில் உருவாக்கப்பட்டது? நீதி கட்சி ஆட்சியில அறநிலையத்துறை ஏன் வருது?
ம்.
அன்றைக்கு கோயில்கள் எந்த நிலையில இருந்தன? தனியாருடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போது கோயிலை சார்ந்த சொத்துக்கள் எப்படி இருந்தன? அங்கு வரக்கூடிய வருவாய் காணிக்கைகள் எல்லாம் எங்க போச்சு? யாருக்கு என்ன நன்மை? கோயிலையும் கவனிக்காமல் அது ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி, ஒரு ஓட்டை திறக்கிற மாதிரி, ஒரு இதை திறக்கிற மாதிரி, வியாபார நிலையம் மாதிரி ஆக்கி வச்சிருந்தாங்க. அப்ப நம்முடைய நீதி கட்சி ஆட்சியில அறநிலையத்துறை என்பதை உருவாக்கி இன்றைக்கு மக்கள் எல்லாரும் வந்து கூறாங்க, அவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு தரணும்னு முதன் முதலாக போக்குவரத்திலிருந்து எல்லா வகையிலும் அன்றைக்கு ஆரம்பிச்சது. இன்றைக்கு என்னுடைய அன்பு சகோதரர் சேகர் பாபு அவர்கள் ஒவ்வொரு கோயிலாக போய் எல்லா வேலையும் பார்க்கிறார், புதுப்பிக்கிறார். 2000 கோயிலுக்கு மேல குடமுழுக்கு, ரோப் கார் வசதி, போயிட்டு வர்றதுக்கு பக்தர்களுக்கு எல்லா விதத்திலையும் வழிவகைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அறநிலையத்துறையின் மூலமாக.
ஆனா இப்போ இந்த அறநிலைத்துறை வந்தது பின்னாடிதான் கோயில்கள்ல வந்து சிறப்பு தரிசனத்துக்கு ஒரு கட்டணம், சாமானிய மக்களுக்கு ஒரு கட்டணம், இப்படி சொல்லி அதுல வந்து கொண்டு வர்றதே இந்த அறநிலையத்துறை தான். அதனால இது இருக்கக்கூடாதுன்னு சொல்றது அவங்களுடைய வாதமா இருக்கு.
இந்த தொகையை வச்சுக்கிட்டு அவங்களுடைய வாதமாக இருக்கு. அவங்க என்ன ஒரு, இது என்ன ஒரு பெரிய வாதமா இது? எதற்காக அது அதை செய்கிறார்கள்? அதை வந்து கரெக்டாக சரியாக போய் கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா கணக்கு வழக்குகளும் மெயின்டெனிங், அதற்கான அலுவலர்கள் இருக்கிறாங்க, சும்மா கிடையாது. இவங்க செஞ்சதுக்கு கணக்கு வழக்கே கிடையாது. நீங்க பாருங்க, உதாரணத்துக்கு ஒண்ணு சொன்னா, மயிலாப்பூர்ல ஒரு கோயில்ல, கபாலி கோயில் நினைக்கிறேன், அந்த கோயில் பேர் தெரியல மறந்துட்டேன். அந்த கோயில் வந்து கையகப்படுத்தியிருந்த ஒரு இடம், அது தனியார்களுடைய ஆக்கிரமிப்பில் இருந்தது. நம்முடைய சகோதரர் நண்பர் சேகர் பாபு அதை மாணவர்களுக்கு, மாநகராட்சி பிள்ளை மாணவர்களுக்கு விளையாட்டு தளமாக ஆக்கி கொடுத்தார். இந்த மாதிரி நல்ல காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இவர்கள் அறநிலையத்துறை என்பதை ஆரம்பத்திலிருந்தே எதிர்ப்பதற்கு காரணம், உள்ள பூந்துகிட்டு சனாதன வர்ணாசிரமத்தின் மூலமாக நாங்க தான் எல்லாருக்கும் டாப்பு அப்படின்னு சாவியை வாங்கி வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்வாங்க. அப்புறம் கணக்கு வழக்கு கூட கேட்கறதுக்கு வழிவகை இருக்காது. ஆகவே இவர்கள் வெளிப்படையாக நாங்க கோயிலை நாசப்படுத்த, கோயிலுடைய பணத்தை கொள்ளையடிக்க, கோயில் சொத்துக்களை அனுபவிக்க நீ தடையாக இருக்கிறாய் அப்படின்னு அறநிலையத்துறையை நீக்கு அப்படின்னு சொல்றாங்க தவிர வேற இல்லை. தீர்மானம் போட்டிய அந்த தீர்மானத்துல தமிழ் கடவுள் முருகன் தானே, அந்த முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டியா? இல்ல முருக கோயில்கள் அனைத்து கோயில்களிலும் தமிழ் கடவுள் முருகன் கோயில்களில் தமிழர் அர்ச்சகர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டியா? போடுன்னு சொன்னாங்களே, நீ ஏன் போடல? அதை எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஒட்டி அங்க கேட்டாங்களே, நீ என்ன பதில் சொன்ன? அதனால நமக்கு விரோதமாக தமிழர்களுக்கு விரோதமானவர்கள் எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடியவர்கள் எதற்காக கடவுள்களை பயன்படுத்துவாங்க தெரியுமா? சேது சமுத்திர கால்வாய் திட்டம் முக்காவாசி முடிஞ்சது. அது முடிஞ்சிருந்ததுன்னா சிறு துறைமுகங்கள் எல்லாம் பெரிய துறைமுகங்களாக மாறி இருக்கும். எங்க கடலூர் உட்பட 2000 ஒரு துறைமுகத்துக்கு 2000 3000 பேருக்கு வேலை வாய்ப்புகள் வந்திருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை தாண்டி கொழும்பு போய் வர வேண்டிய நிலையே கப்பல்களுக்கு கிடையாது. கொழும்பு துறைமுகத்துல பாதி கப்பல் போகாம எல்லாம் இப்படியே திரும்பி கொல்கத்தா போகும், மும்பை போகும். இப்ப போக முடியாது, இப்ப எல்லாமே கொழும்பு. அப்போ இலங்கையினுடைய கொழும்பு துறைமுகத்தினுடைய வளர்ச்சிக்கு வசதிக்கு இந்த bjp துணை போனான். ஆனா நம்முடைய தமிழர்கள் வாழ்கின்ற இந்த பகுதியில சேது கால்வாய் திட்டத்தை என்ன பண்ணா, ராமர் பாலத்தை இடிக்கிறார்கள். ராமன் கொண்டு வந்து விட்டான். நாசா எடுத்த புகைப்படத்திலே ராமர் பாலம் தெரிகிறது பார்த்தீர்களா அப்படின்னு ஒரு கதையை விட்டான். அப்புறம் தான் நாசாவில இருந்து தெளிவா சொன்னாங்க, கடலோர பகுதிகள் எல்லாவற்றிலுமே இந்த பவள பாறைகள் ஆங்காங்கு கிடக்குது, எல்லா இடத்துலயுமே பாறைகள் கிடக்குது, பாறைகள் கிடக்கிற இடமெல்லாம் பாலம் இருந்ததுன்னு சொல்றது தப்பு அப்படின்னு பிறகு சொன்னாங்க. ஆனால் அவைகளை காரணம் காட்டி ராமன் பாலம் சொல்லி அந்த திட்டத்தையே நிறுத்திட்டாங்க. அதனுடைய விளைவு என்ன பெரிய சாதனை? அவர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது, தமிழுக்கு எதுவும் வரக்கூடாது, அதுதான் அவர்களுடைய நோக்கம், வேற ஒண்ணும் கிடையாது.
Okay sir. மத அரசியல் பற்றிய ஒரு விரிவான விளக்கத்தை வந்து எங்க கிட்ட கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
வணக்கம், நன்றி.